பல வருட பாத்ரூம் கரையையும் நிமிடத்தில் போக்க வீட்டில் இருக்கும் மூன்று பொருள் தேய்க்காமலேயே வேலை முடிந்துவிடும். குளியலறையை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க பலர் சந்தையில் கிடைக்கும் பல்வேறு லிக்விட், பவுடர் போன்ற ரசாயன பொருட்களை வாங்கி செலவு செய்கிறார்கள். ஆனால் அவற்றின் வாசனை சில நேரங்களில் மூச்சை அடைக்கும் அளவுக்கு இருக்கும். மேலும் நீண்ட காலத்தில் தோலுக்கு பாதிப்பு உண்டாகவும் வாய்ப்புகள் அதிகம். இதற்கு பதிலாக வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய ஹோம்மேட் கலவை உங்களுக்கு பாதுகாப்பாகவும் குறைந்த செலவில் சுத்தத்தையும் தரும். இந்த கலவையை பயன்படுத்தினால் குளியலறை, தரைகள், சிங்க், டைல்ஸ் இணைப்புகள் எல்லாம் மினுமினுக்க தூய்மையுடன் மாறி முழு வீட்டு புது மணம் வீசும். இந்த கலவையை தயாரிப்பது மிகவும் எளிது. முதலில் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு கப் ஃப்ளோர் ஃப்ரெஷ்னர் சேர்க்க வேண்டும். அதன் பிறகு அரை கப் பேக்கிங் சோடாவையும் ஒரு கப் டிட்டர்ஜென்ட்டையும் ஒரு கப் வெள்ளை வினிகரையும் சேர்க்க வேண்டும். இந்த 4 பொருட்களையும் சேர்த்தவுடன் ஒரு கப் தண்ணீர் ஊற்றி நன்றாக கலக்க வேண்டும். இந்த சுலபமான செய்முறையால் தயாராகும் திரவமே சுத்தம் செய்யும் மாய கலவையாகும். எந்த சிக்கலும் இல்லாமல் சில நிமிடங்களில் இதை தயார் செய்து வைத்துக் கொள்ளலாம். இந்த கலவையை முதலில் குளியலறை சிங்கில் பயன்படுத்தி பாருங்கள். அங்கு பல மாதங்களாக தேங்கி கிடக்கும் மஞ்சள் கரைகள், நீர் தடிப்பு, பாக்டீரியா காரணமாக உருவான அடைப்பு அனைத்தும் உடனடியாக நீங்கிவிடும். சிங்க் புதிதாக வாங்கியது போன்று ஜொலிக்கும். முக்கியமாக துர்நாற்றம் முழுவதும் மறைந்து புதுமணம் வீசும் சூழல் உருவாகும். ஒரு முறை சுத்தம் செய்தாலே பல நாட்கள் அந்த சுத்தம் நீடிக்கும் என்பது இதன் சிறப்பு. இந்த ஹோம்மேட் கலவையை சிங்குக்கே மட்டுமின்றி குளியலறை தரைகளுக்கும் டைல்ஸ் ஜாயிண்ட்டுகளுக்கும் சிறப்பாக வேலை செய்கிறது. டைல்ஸ் ஜாயிண்ட்டுகளில் அடைத்திருக்கும் சோப்பு கசடு, கருப்பு தடிப்பு, பச்சை படலம் போன்றவை அனைத்தும் எளிதாக நீங்கிவிடும். குளியலறை முழுவதும் ஒளி வீசும் அளவுக்கு சுத்தமாகும். மேலும் கிச்சன் சிங்கிலும் இந்த கலவை அசத்தலான சுத்தம் தரும். அங்கு தேங்கும் எண்ணெய் படலம், உணவு படலம் அனைத்தையும் அகற்றி ஜொலிப்பாக மாற்றிவிடும். வீட்டுக்குள் உள்ள சாதாரண தரைகளிலும் இந்த கலவை பயனுள்ளதாக இருக்கும். சிறிது தண்ணீரோடு கலந்து துடைத்தாலே வீடு முழுவதும் சுத்தமாகி புத்துணர்ச்சி தரும் சூழல் ஏற்படும். ரசாயன பொருட்கள் இல்லாமல் இயற்கையான மணத்தோடு சுத்தம் செய்யும் இந்த ஹோம்மேட் கலவை ஒவ்வொரு வீட்டிலும் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சிறந்த வழி. ஒரு முறை செய்து பார்த்தால் மீண்டும் சந்தையில் வாங்கும் கெமிக்கல் கிளீனர்களை பயன்படுத்த விருப்பமே வராது.